இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோப்பு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் செல்வர்களே சற்று கேளுங்கள் உங்களுக்கு வரப்போகும் இளநிலையை நினைத்து அலறி அழுங்கள் உங்கள் செல்வம் மக்கி போயிற்று உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டுவிட்டன உங்கள் பொண்ணும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன அந்த துருவே உங்களுக்கு எதிர்ச்சான்றாக இருக்கும் அது நெருப்பு போல உங்கள் சதையை அழித்துவிடும் இந்த இறுதி நாட்கள் செல்வத்தை குவித்து வைத்திருக்கின்றீர்களே உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்துக்கொண்டீர்கள் அது கூக்குரல் எழுகிறது அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆண்டவருடைய செவிக்கு உள்ளது இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்தீர்கள் கொல்லப்படும் நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொழுக்க வைத்தீர்கள் நேர்மையானவற்றை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள் ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு நன்றி